ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வெங்கடேஸ்வரா சுவாமி டெம்பிள், அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் மாதிரியே இருக்கிற வெங்கடாஜலபதி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது அண்டர் திருப்பதி கண்ட்ரோலில் தான் இருக்குது. வாங்க அப்படியே நீங்களும் பாருங்கள். ஒரு ஆர்ச் மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே என்ட்ரானா ஒரு 500 மீட்டர் போகுது. அதுக்கப்புறம் ஒரு ஆர்ச் மாதிரி வருது, அதுக்குள்ளே தான் டெம்பிள் இருக்குது. இந்த மண்டபத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, இது வந்து திருவள்ளுவர் சிலை, அப்புறம் மிரர் பீச் பார்த்தோம்ல, அங்கேருந்து வந்து பார்த்தாங்கன்னா கடலுக்குள்ளே இது வந்து இந்த கோபுரத்தோட தங்க கோபுரம்லாம் வந்து மின்னும். இந்த கோபுரம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நைட் வியூவில் சூப்பராக இருக்கும். இது என்ன அப்படின்னு நாங்களே விசாரிச்சு தான் வந்தோம். அங்கேருந்து பார்த்தோமா ஏதோ மின்னிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நாங்கள் கூட ப்ரைவேட் பில்டிங் ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டோம். அப்புறமேட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அது வெங்கடேஸ்வர கோயிலுங்க, திருப்பதி கோயில் தான், போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஸ்வர அருளும் கொஞ்சம் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே மோஸ்ட்லியாக பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் கொஞ்சம் ஒயிட் கலரில் தான் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறதுனால. நேற்று நாங்கள் போனால் சாய்பாபா கோயிலும் இதே மாதிரி தான் ஒயிட் கலரில் இருந்துச்சு. இதுவும் ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் இருந்தாங்க, அப்புறம் அம்மன் சன்னதி இருந்துச்சு. திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து உள்ள அலோடு இல்லை எடுக்கிறதுக்கு. ஆனால் நம்ம திருப்பதியில் எவ்வளோ வந்து உயரமாக பாலாஜி சன்னதி காமிச்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த வெங்கடேஸ்வரா வந்து நின்றுட்டு இருந்தார். திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து நின்றுட்டு இருந்தார். தத்ரூபமாக இருந்துச்சு. அப்படியே நேரில் நின்று பார்க்குற மாதிரி. இந்த படத்துலலாம் ஃபஸ்ட்டு என்ன அப்படி யாரோட ப்ரொடெக்ஷன் அப்படின்னு காமிக்கிறதுக்கோசம் அப்படியே டோர் ஓப்பன் பண்ணி திருப்பதி வெங்கடாஜலி நிற்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் அன்றைக்கி எனக்கும் தோணுச்சு. பத்மாவதி அம்மாரு சன்னதி அப்படின்னு இருந்துச்சு. அம்மன், அதான் நான் சொன்ன மாதிரி அம்மன் சன்னதி. அப்படியே அந்த வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எங்கே இருந்தாலும் பீச் வியூ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையும் பிரிட்ஜும் தெரியுது பாருங்க. விவேகானந்தா மண்டபமும் தெரியுது பாருங்க. கட்டாயமாக நீங்களும் இந்த கோயிலுக்கு போங்க. திருப்பதிக்கு போகலனாலும் பரவாயில்ல, கன்னியாகுமரி வந்தால் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போங்க. திருப்பதிக்கு போன ஃபீலே வந்துடும். நீங்களும் வந்துட்டு வாங்க, நீங்களும் வந்து தரிசிச்சு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.